கடலூர்ல இருக்கக்கூடிய கேப்பர்மலை பகுதியில் இருக்கக்கூடிய மத்திய சிறையில கைதிகளுக்குள் ஏற்பட்ட மோதல் சம்பவம் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. கடலூர் முதுநகர், அதாவது முதுநகர் காவல் நிலைய பகுதிக்கு உட்பட்ட கேப்பர்மலை பகுதியில மத்திய சிறை சாலை அமைந்துள்ளது. இந்த சிறையில விசாரணை கைதிகள் உட்பட கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட கைதிகள் வந்து இந்த சிறையில இருக்காங்க. இந்த சிறையில பாத்தீங்கன்னா கடலூர் மத்திய சிறையில ரவி என்பவருக்கும் ராஜ்குமார் என்ற கைதிக்கும், அதாவது இரண்டு கைதிகளுக்குமே திடீரென அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதுவரைக்கான காரணம் என்னன்னு தெரிய வரல. ஆனாலும் இந்த கைதிகளுக்குள்ள திடீரென மோதல் ஏற்பட்டதை அடுத்து ராஜ்குமார் என்ற கைதி வந்து ரவி என்பவரை அந்த சிறைக்குள்ளேயே தாக்குதல் நடத்துகிறார். மேலும் வந்து இது தொடர்பாக சிறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து அவரிடம் விசாரணை மேற்கொள்ளும் போது அவர் தன்னைத்தானே தாக்கி கொண்டும் அந்த நிலைமை ஈடுபடுறார். தன்னைத்தானே சுவர்ல மோதிக்கொள்ளும் தகவல் கூட அவர் வந்து செய்கிறாரு செயல். இதனால வந்து காவல்துறையினர் அவருக்கு வந்து முறைப்படி அவருக்கு வந்து அறிவுறுத்துறாங்க. தொடர்ந்து இது தொடர்பாக சிறை கைதியை தாக்கிய நிலையில இது குறித்து கடலூர் முதுநகர் காவல் நிலைய பகுதிகளில் இது தொடர்பான புகார் ஒன்று அளிக்கப்படுகிறது. இந்த புகார்ல சிறை பணியாளர்களை அவர் வந்து பணி செய்ய விடாமல் தடுத்ததாகவும் அதே போல சக கைதியை தாக்கியதாகவும் தற்பொழுது முதுநகர் காவல் நிலைய பகுதியில புகார் அளிக்கப்பட்டு அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடலூர் சிறை மத்திய சிறையில இரண்டு கைதிகளுக்குள் ஏற்பட்ட மோதல் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியதை அடுத்து இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது கடலூர் முதுநகர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.